வணக்கம் தகடூர் மக்களே, இது உங்கள் எம்என் தொலைக்காட்சி வழங்கும் தகடூர் சாதனையாளர்கள் நிகழ்ச்சி. தகடூர் சாதனையாளர்கள் நிகழ்ச்சியில் தருமபுரியை சேர்ந்த ஒவ்வொரு சாதனையாளரை கூப்பிட்டு அவங்ககிட்ட நம்ம பேசிட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம சேனலுக்கு வருகை புரிந்து கொண்டிருப்பவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கவிஞர், எழுத்தாளர், நாடக நடிகர், இன்னும் பல பன்முகத்தன்மை கொண்ட புதூர் அரங்கநாதன் ஐயா அவர்கள் நம்ம சேனலுக்கு வந்திருக்காங்க. வாங்க அவங்ககிட்ட நம்ம பேசலாம். ஐயா வணக்கம். ஐயா ஐயா உங்களை பற்றி ஒரு அறிமுகம் ஐயா.
வணக்கம். நான் அன்னசாகரத்தை அடுத்த கொல்லப்பட்டி புதூரில் ஏழு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து அன்று பிறந்தேன். கொல்லப்பட்டி புதூர் என்பது ஒரு கிராமம் கிராமம். அங்கே ஏழை விவசாய குடும்பத்திலே நான் பிறந்தேன். என்னுடைய தந்தையார் பெயர் வரதப்ப நாயுடு. அவர் வந்து நல்ல முறையிலே உழைப்பாளி. அவருடைய வழிகாட்டுதலின்படி நான் படித்து படித்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு நான் எஸ்எல்சி படித்தேன். அப்பொழுது இன்ஜினியரிங் கோர்ஸ் இருந்தது. அந்த இன்ஜினியரிங் கோர்ஸில் நான் படித்து முடித்தேன். குறைந்த மதிப்பெண்கள் எடுத்ததால் எனக்கு பாலிடெக்னிக்கில் இடம் கிடைக்கவில்லை. அப்பொழுதெல்லாம் நான் கவிஞர் கண்ணதாசனுடைய ஒரு அரசியல் கட்சி தமிழ் தேசிய கட்சியில் இருந்தேன். அவருடைய தென்றல் பத்திரிகையை நான் ஓய்வு நேரத்திலே படித்தேன். மேற்கொண்டு கதையை எழுத வேண்டும் என்ற ஆர்வம் இருந்தது. என்னுடைய தமிழாசிரியர் முத்தையா அவர்கள் குடியரசு தினம், சுதந்திர தினம், இந்த தினத்தில் எல்லாம் நீங்கள் பேசி நல்ல முறையில் பேச வேண்டும் என்று எங்களுக்கு அறிவுறுத்துவார். அப்பொழுதே நான் வந்து அகிலனுடைய பாவை விளக்கு நூலை படித்தேன். டாக்டர் மூவாவின் மண் மண்குடிசை, இலக்கிய ஆராய்ச்சி, இப்படி அகல் விளக்கு போன்ற நூல்களை எல்லாம் படித்து என்னுடைய கற்பனையை வளர்த்து கொண்டேன். பொறியியல் வகுப்பு படித்து முடித்த பின்னால் எனக்கு பாலிடெக்னிக்கில் இடம் கிடைக்கவில்லை. நான் வேலை தேடி chief engineer for electricity Mount Road Madras டூவுக்கு technical assistant வேலைக்கு விண்ணப்பித்தேன். அப்பொழுது பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி. எனக்கு தேனி மாவட்டத்தில் உள்ள லோயர் கேம்பில் எனக்கு அப்பாயின்மெண்ட் கிடைத்தது. பத்து பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று அன்று நான் பணியில் சேர்ந்தேன். அங் அங்கு நாடகங்கள் போட்டார்கள்.
அதுக்கப்புறம்
அதற்கு நான் கதையை எழுதி கொண்டிருப்பதால் அந்த நாடகத்தை எல்லாம் நான் திருத்தி கொடுத்தேன்.
அந்த
அப்பொழுது காதல் என்ற பத்திரிகை அரு ராமநாதன் என்பவர் நடத்தி கொண்டிருந்தார். நான் சிறிய ஒரு கவிதை எழுதி அனுப்பினேன். ஒரு டைப்பிஸ்ட்டு, அதாவது தட்டெழுத்துக்காரி, மிக கெட்டிக்காரி, தட்டாமல் பூச்சூடும் கெண்டை விழிக்காரி என்ற கவிதை முதன் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் வெளிவந்தது.
ஓகேங்க, அருமைங்க. அதாவது நீங்கள் சொன்னீங்க, நீங்கள் ஒரு பொறியியல் படிச்சுட்டு ஒரு அது சம்மந்தமான ஒரு வேலை வாய்ப்புக்கு போயிட்டு அங்கிருந்து நீங்கள் தமிழ் துறை, இந்த கவிஞர் எழுத்தாளர் இந்த துறையை நீங்கள் தேர்ந்தெடுக்கான காரணம் என்னங்க ஐயா?
தமிழ்துறையை தேர்ந்த அதான் அந்த பாலிடெக்னிக்கில் இடம் கிடைக்கலிங்கய்யா. அதுக்கு அடுத்தது எனக்கு எங்கள் அப்பா வந்து ஒரு வேலைக்கு போ, இனிமேல் வந்து வேலையில் போய் சேரு என்று கூறினார். அதன் அடிப்படையில் நான் சென்றேன். அதற்கு பின்னால் அங்கே இரண்டாண்டு காலம் பணியாற்றினேன். ஃபார் வாண்ட் ஆஃப் வேக்கன்சி என்னை ஊஸ் செய்து விட்டார்கள். அதற்கு பின்னால் வந்து நான் பிடிஓ அலுவலகத்தில், தருமபுரி பிடிஓ அலுவலகத்தில் ஒரு எழுத்தராக பணியாற்றினேன். அடுத்ததாக தருமபுரியில் கந்தசாமி என்பவர் ஒருத்தர் டைரக்டராக இருந்தார். நாடகத்துறையிலே அவர் வந்து டைரக்ட் செய்தார். பூவும் பொட்டும் என்ற நாடகத்திலேயும் மக்கள் கடமை என்ற நாடகத்திலேயும் நான் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராகவும் நடிப்பும் மேற்கொண்டு சில சிறு சிறிய பாடல்களை எழுதி எழுதினேன்.
ஓகேங்க, அருமைங்கய்யா. அந்த துறையிலேருந்து இந்த துறைக்கு வந்துட்டீங்க. நீங்கள் முதல் முதலாக படித்த கவிதை அதை பற்றி சொல்லுங்க. சொல்லுங்க.
அடுத்ததாக கவிஞர் கண்ணதாசன் மீது அளவற்ற பற்று இருந்ததால் அவருடைய கவிதைகளையெல்லாம் படித்து கொண்டிருந்தேன். அவர் எழுதிய ஒரு கவியரங்கத்தில் பாடிய கவிதை, யாப்பிலா பாடலேனும் யார் தரும் கவிதையேனும் மாபலா போல எண்ணி மடியிலே வாங்கி கொண்டு காப்பிலா தமிழர் நெஞ்சில் காலமெல்லாம் வாழும் மூப்பிலா தமிழே உன்னை முதன் முதல் வணங்குகின்றேன் என்று அவர் க ஒரு கவியரங்கத்திலே பாடினார். தொடர்ந்து அவருடைய பாடல்களை எல்லாம் கவிதைகளெல்லாம் நான் படித்தேன். போற்றுபவர் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுபவர் தூற்றட்டும், ஏற்றதொரு என் கருத்தை எடுத்துரைப்பேன், எவர்வரினும் நில்லேன் அஞ்சேன் என்றும் அவர் எழுதியிருக்கிறார்.
ஓகே, அருமைங்க ஐயா. அதாவது நீங்கள் சொன்ன கவிதை இன்ன வரையும் உங்களுக்கு அது ஞாபகம் இருந்திருக்குது. முதல் முதலாக படித்த கவிதை அதை சொல்லிட்டீங்க ஐயா. நீங்கள் இந்த துறைக்கு, இந்த எழுத்தாளர் இந்த கவிதை துறைக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் முதல் முதலாக எழுதிய கவிதை அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
அடுத்ததாக தொடர்ந்து நான் கவிதைகளை எழுதினேன். தேசிய ஒருமைப்பாடு என்ற ஒரு கவிதை எழுதினேன்.
இப்போ நீங்கள் வந்து முதல் முதல் நாடகத்தில் நீங்கள் நடிச்சிருக்கீங்கன்னு சொன்னீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
நீங்கள் நாடகத்தில் அதை பற்றி சொல்லுங்கள். எப்படி நீங்கள் அந்த நாடக லைனுக்கு எப்படி நீங்கள் போனீங்க அந்த துறைக்கு?
எங்கள் ஊரில் வந்து இளைஞர்களெல்லாம் சேர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் அங்கே ஒரு தமிழ்த்தாய் நாடகம் என்றுன்னு ஒரு அமைப்பு இருந்தது. அந்த அமைப்பிலே என்னை வந்து பாட்டு எழுத சொன்னாங்க. அப்புறம் அந்த அமைப்பிற்கு உள்ளூர் அமைப்பு என்பதால் வேறு ஒரு கந்தசாமி என்பவர் தான் டைரக்டர் செய்தார். அவர் அவர் வந்து வல்லவன் ஒருவன் என்ற திரைப்படத்திலே நடித்தவர். நடித்துவிட்டு எங்கள் ஊருக்கு வந்து அவர் டைரக்ட் செய்தார். அவரிடம் நான் அசிஸ்டன்ட் டைரக்டராகவும் நான் பணியாற்றினேன்.
ஓகே, அதில் நீங்கள் நாடகத்துறையில் நீங்கள் அப்படியே அதுலேயும் சேர்ந்து நடிச்சிருக்கீங்க.
பூவும் பொட்டும் என்ற நாடகம், மக்கள் கடமை என்ற நாடகத்தையும் அதிலேயும் நான் வந்து நடித்திருக்கிறேன். பூவும் பொட்டும் என்ற நாடகத்திலே என்னை சிஐடியாக நடிக்க சொன்னார் அவர். அவர் எனக்கு க அந்த நடிப்புத்துறையை அவர் கற்றுக் கொடுத்தார்.
ஓகே, சூப்பருங்க ஐயா. திரை திரைத்துறையும் அதுலேயும் போயிருக்கீங்க, நாடகத்துறையும் போயிருக்கீங்க, எழுத்தாளர், கவிஞர் இப்படி எல்லாமே போயிருக்கீங்க. இது தவிர்த்து நீங்கள் நிறைய பொது சேவை செய்கிறதாகவும் கேள்விப்பட்டிருக்கேன். அதை பற்றி சொல்லுங்க ஐயா.
நான் ஒரு தமிழாசிரியராக பணியாற்றுவதால் எங்களுடைய தமிழாசிரியர் கழகத்திலே நான் செயலாளர் செயலாளராக பணியாற்றினேன். அடுத்ததாக இங்கே தருமபுரியில் வரலாற்று பேரவை என்ற ஒரு அமைப்பு இருக்கிறது. அந்த அமைப்பிலேயும் நான் உறுப்பினராக இருந்து ஆங்காங்கு தருமபுரியில் இருக்கிற பழங்கால அந்த கல்வெட்டுக்களை எல்லாம் கொண்டு வந்து தருமபுரியில் அகழ்வைப்பகம் என்ற ஒரு அமைப்பை நாங்கள் ஏற்படுத்தினோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு. அப்பொழுது வந்து நாங்கள் ஏற்படுத்தி எங்களால் அதை செப்பன செ செம்மையாக நாங்கள் எங்களால் நடத்த முடியவில்லை. அது மாலை ஐந்து மணி முதல் ஏழு மணி வரை ஒவ்வொரு ஆசிரியராக நாங்கள் வந்து அதை மக்களுக்கு விளக்கி சொன்னோம். கடைசியில் வந்து எங்களால் நடத்த முடியாத காரணத்தால் அதை அரசாங்கத்திடம் ஒப்படைத்து விட்டோம். அரசாங்கமே நான்கு பேருக்கு வேலையை போட்டு இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிறது.
ஓ, அந்த அகழ்வைப்பகம் இப்போ இருக்கிற அரசு கட்டுப்பாடு ஆரம்பிச்சது முதல்ல நீங்கள் தான்.
நாங்கள் தான்.
நீங்கள் ஆரம்பித்து அந்த கல்வெட்டுலாம் ஒருங்கிணைத்து அந்த ஒரு இடத்துல சேர்த்து இப்போ அதை சொல்றீங்க.
அதாவது தமிழ்நாட்டிலேயே முதன் முதலாக ஆசிரியர் பெருமக்கள் நடத்தியது, அமைத்தது என்று அந்த கல்வெட்டுத்துறை முன்னாள் இயக்குனர் வந்து நடன காசிநாதன் அவர் வந்து குறிப்பிட்டிருக்கிறார். அதுக்கு முன்னால் அவர் பேர் நாகசாமி, நாகசாமி ஐயா அவர்கள் தான் முதன் முதலாக இயக்குநராக இருந்தார். அவரும் பாராட்டினார். நடன காசிநாதனும் எங்கள் அமைப்பை பாராட்டினார். தமிழ்நாட்டிலேயே முதன் முதலாக அமைத்தது.
ஓ, சூப்பர், அருமைங்கய்யா. நம்மளுடைய வரலாற்று சின்னங்கள், நம்மளுடைய கலாச்சாரங்கள்லாம் மக்கள் மத்தியில் கொண்டு போகணும்னு நீங்கள் எடுத்த முதல் முயற்சி தான்.
ஆ அதுதான்
இன்னைக்கு மாவட்டந்தோறுமே அந்த மாதிரி அகழ்வைப்பம் நிறைய இருக்குது.
மாவட்டம் தான். ஆமாம்
அது ஒரு முயற்சி வந்து நம்ம மாவட்டத்தில் நீங்கள் எடுத்தது ரொம்பவே பெருமைப்படுறான விஷயம் ஐயா. ஐயா, இப்போ நீங்கள் நிறைய புத்தகம் எழுதிருக்கீங்க, அதை பற்றி சொல்லுங்க ஐயா.
ஆமாம். நான் முதன் முதலாக நாடக பாடல்கள் எழுதினேன். அதற்கு அடுத்தது ஏழை விவசாயி, அதாவது இந்த நாட்டிலே விவசாயம் வந்து இப்பொழுது குறைந்த அளவிலே இருக்கிறது. காரணம் வந்து விலைவாசி அதிகமாக இருப்பதால் அந்த ஏழை விவசாயிகளுடைய நிலையை நான் கவிதை மூலமாகவும் வரலாற்று ரீதியாகவும் எழுதியுள்ளேன். அதற்கு அடுத்தது முதற்காதல் என்ற ஒரு நூலை எழுதியிருக்கிறேன். அதாவது என்னுடைய இளமை பருவத்திலே பல நண்பர்களுடைய அனுபவங்களை அதில் எழுதியிருக்கிறேன். அடுத்ததாக ஜோதிடக்கலை என்ற ஒரு நூலை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் எழுதியிருக்கிறேன். ஏன்னா சில பேர் வந்து ஜோதிடத்தை நம்ப மாட்டார்கள், சில பேர் அதிலேயே நம்புவார்கள். ஆனால் அந்த நம்பிக்கையுடையவர்கள் வந்து பெரிய பட முதலாளியான ஏவிஎம் செட்டியார், மெய்யப்ப செட்டியார் அவர்களே நம்பி இருக்கிறார். அதை பல இதழ்களிலிருந்து தொகுத்து நாடக பாடல்கள் என்று எழுதியிருக்கிறேன். மேற்கொண்டு புறநானூறு, அகநானூறு அதிலெல்லாம் வந்து அந்த அந்த கோள்களை வந்து ராகு திசை அதையெல்லாம் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதையும் குறித்து நான் எழுதியிருக்கிறேன். ஓராண்டு காலத்திற்கு முன்னால் தமிழ்நாட்டில் இருக்கிற அம்மன் கோயில்களை எல்லாம் தொகுத்து ஒரு மல்டி கலரிலே வெளியிட்டிருக்கிறேன். இப்பொழுது இப்பொழுது வந்து ஆய்வு கட்டுரையாக பிஹெச்டி என்ற பட்டப்படிப்பிற்கு திருக்குற திரைப்படங்களில் திருக்குறள் கருத்துக்கள், திரைப்படங்களில் தமிழ் பண்பாட்டு கூறுகள் என்றெல்லாம் இப்பொழுது ஆய்வு கட்டுரை எழுதி கொண்டிருக்கிறேன்.
ஓகே, அருமைங்க ஐயா. நீங்கள் முதல் முதல்ல எழுதிய புத்தகம் எந்த புத்தகம்?
முதன் முதலாக எழுதிய புத்தகம் தான் அந்த இது ஏழை விவசாயி.
ஏழை விவசாயி முதல் முதல்ல எழுதிய புத்தகம்.
ஏழை விவசாயி தான். ஆமாம்.
ஓகேங்க. அதை வெளியிட்டீங்களா? வெளியிட்டாச்சு.
அது வெளியீட்டு விழா நடத்தலைங்கய்யா.
ம்.
ஏன்னா அந்த கொரோனான்ற காலம் காலகட்டம் வந்து விட்டது. அந்த கொரோனாவுக்கு நேரத்தில் தான் ஜோதிடக்கலை வந்து அச்சடிச்சிருக்கோம்.
ஓகே ஓகே, சூப்பருங்க. நீங்கள் இதுவரை நீங்கள் படித்து ஒரு இன்ஸ்பிர ஒரு முன்னோட்டமாக உங்களுக்கு ஒரு முன்னோட்டமான புத்தகம் அப்படின்னா எதை சொல்லுவீங்க?
ஆ சரிங்க. கதை எடுத்து கதை என்று எடுத்துக்கொண்டால் அகிலனின் பாவை விளக்கு.
ம்
அதை வந்து நான் எதையுமே மூன்று முறை படிப்பேன்.
ம்
அந்த கதாபாத்திரங்களை வந்து சிந்தித்து பார்ப்பேன்.
ம்
அடுத்ததாக டாக்டர் மூவாவின் மண்குடிசை, அகல் விளக்கு, நெஞ்சில் ஒரு முள் இது போன்ற நாவல்களை படித்தேன். அதற்கடுத்து சாண்டில்யன் என்ற வரலாற்று ஆசிரியர், அவர் வந்து மிகச்சிறந்த வரலாற்று ஆசிரியர். அதையும் நான் வந்து இளமை பருவத்திலேயே படித்தேன்.
ஓகே, சூப்பருங்க ஐயா. நிறைய இந்த மாதிரி புத்தகம், நிறைய கவிதை எழுதிருக்கீங்க. இதுக்காக நிறைய பாராட்டுகள், உங்களுக்கான விருதுகள்லாம் கிடைச்சதா?
ஆ சரி.
அதை பற்றி சொல்லுங்க ஐயா.
இப்போ சமீபத்தில் ஒரு ரெண்டு ஆண்டு காலத்திற்கு முன்னாலே சென்னைக்கு நான் செல்வது வழக்கம். அங்கே வந்து திருவள்ளுவர் அமைப்பு கழகம் என்று ஒரு கழகம் இருக்கிறது. அதில் எனக்கு வந்து கவிஞர் விருது, மேற்கொண்டு மக்கள் திலகம் எம்ஜிஆரை பற்றிய சில கவிதைகள்லாம் நான் இப்போ எழுதியிருப்பதால் அவருடைய போற்றும் விதம் எம்ஜிஆர் விருது பெற்றிருக்கிறேன். அடுத்தது நாட்டுப்புற பாடல்களை நான் வகுப்பறையிலேயே பாடினேன். அதற்கு நாட்டுப்புற கலைஞர், நாட்டுப்புற பாடலாசிரியர் என்று எனக்கு சென்னையில் விருது கொடுத்திருக்கிறார்கள்.
இப்போ இருக்கிற சூழ்நிலையில் உங்களை பெற உங்களை மாதிரியே இருக்கிற கவிஞர்கள், எழுத்தாளர்கள் இந்த மாதிரி இருக்கவங்கெல்லாம் ரொம்பவே ஒரு குறைவாக இருக்கிறாங்க.
ஆ ஆமாங்க.
இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இப்போ வந்து பழைய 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 செய்திகளையே அவர் எழுதி கொண்டிருக்கிறார்கள். பாரதியார், பாரதிதாசன் இது போன்ற செய்திகளை எழுதுவதால் அதை மக்கள் வெறுக்கிறார்கள். இன்றைய நிலையில் வேலையில்லா திண்டாட்டம், அந்த வேலையில்லா திண்டாட்டத்தை பற்றி தான் எழுத வேண்டும். அதை எப்படி தீர்ப்பது? இப்பொழுது வேலையை வந்து இந்த ஊடகத்துறையில் கொடுக்கிறார்கள். பல பல்கலைக்கழகங்களில் ஜேர்னலிசம் என்று சொல்லக்கூடிய பத்திரிகை அதெல்லாம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வேலையில்லா திண்டாட்டத்தை ஒழிக்க வேண்டும். அதுதான் என்னுடைய குறிக்கோள்.
ஓகே ஐயா, இப்போ நீங்கள் அந்த காலத்தில் நிறைய பேர் கவிஞர்கள் இருந்தாங்க, எழுத்தாளர்கள் இருந்தாங்க, நிறைய புத்தகம் எழுதுனீங்க, கவிதை எழுதுனீங்க. இப்போ இருக்கிற இந்த சமுதாயத்தில் இப்போ இருக்கிற ஜெனரேஷன் அந்த மாதிரி நிறைய கவிஞர்கள், எழுத்தாளர்கள் ரொம்ப இருக்கிறாங்க. ஆனால் ரொம்ப நிறைய பார்க்க முடியறதில்ல. அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
இப்போ வந்து பொருளாதாரத்தை முன்னிட்டு நூறு பேர் இருக்காங்கன்னா அதில் தொண்ணூறு பர்சன்ட் வந்து பொருளாதாரத்தை முன்னிட்டு அவருடைய வாழ்க்கை சென்று கொண்டிருக்கிறது. அதான் வேலை வாய்ப்பை தேடி சென்று கொண்டிருக்கிறது. ஒரு புள்ளி விவரம் என்னன்னா, நூறு பேர் இருக்காங்கன்னா அதில் பத்து பேர் வந்து பத்திரிகை படிப்பதாக ஒரு புள்ளி விவரம் சொல்லுகிறது. அந்த பத்து பேரில் கூட வந்து அதை எடுத்து சொல்கிறது வந்து அஞ்சு பேர் தான். ஒரு பல பத்திரிகை தினத்தந்தி, தினமணி எல்லாமே இருக்குது, படிக்கிறார்கள். ஆனால் அதை போய் பாமர மக்களுக்கு சொல்று சொல்லுவதில்லை. பாமர மக்கள் வந்து தங்களுடைய வயிற்றுப்பாட்டு வயிற்றுப்பாட்டுக்காக அவங்க கூலி வேலைக்கு போயிடுறாங்க. எனவே வந்து அந்த படிக்கின்ற எண்ணிக்கை குறைகிறது. சமீபத்தில் ஒரு புள்ளி விவரத்தை நான் வந்து படித்தேன். தினத்தந்தி என்ற பத்திரிகை வந்து அது வாசகர்கள் வந்து ஒரு கோடியே இருபது லட்சம் பேர் ஒரு ஆண்டுதோறும் புள்ளி விவரம் எடுக்கிறார்கள். அவ்வாறு இருக்கிறது. இப்பொழுது இந்த ஊடகத்துறை வேறு, எல்லோருமே செல்ஃபோன் வைத்து வைத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆண்ட்ராய்டு செல்ஃபோன் என்பது கிராமங்களே நிறைய பேர் வைத்து கொண்டிருக்கிறார்கள். பத்திரிகை வந்து முதல்ல பத்திரிகை படிக்கிறதுனால பத்திரிகை அதிகமாக சேல்ஸ் ஆச்சுங்க. இப்போ ஊடகத்துறை இந்த செல்ஃபோன் வந்ததுனால அது நிமிஷத்துக்கு நிமிஷம் அவர்கள் பார்க்கிறார்கள். இருந்தாலும் சில எங்களை போன்ற ஒரு கவிஞர்கள், சமுதாயத்தை பற்றி சிந்திப்பவர்கள், ஆண்கள் பெண்களை பற்றி சிந்திப்பவர்கள் எல்லாம் என்ன செய்கிறாங்க, அந்த எழுத்துத்துறையை மீண்டும் மீண்டும் அவர்கள் வந்து நினைவுபடுத்துகிறார்கள். இப்போ திருக்குறள் இருக்கிறது, சங்ககால நூல்கள் இருக்கிறது, அதெல்லாம் வந்து நாங்கள் கட்டுரை மூலமாக எழுதுகிறோம். தினமணி, தினத்தந்தி, தினகரன் போன்ற ப அதை வந்து எழுது எழுதுகின்ற பொழுது அதையும் அவர்கள் படிக்கிறார்கள்.
ஐயா, இப்போ இருக்கிற சூழ்நிலை அந்த புத்தகம் வாசிக்கிறது, ஒரு புக்கு படிக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு குறைஞ்சு போச்சு.
ஆ
அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஆமாங்க. அது புத்தகம் அதான் அவங்களுடைய குடும்ப சூழ்நிலையால் வந்து புத்தகம் வாசிக்கிறது குறைந்து விட்டது. இந்த காலகட்டத்திலே எல்லா பத்திரிகைகளையும் வந்து போட்டி வைக்கிறார்கள். மாணவர்களுக்கு, அப்புறம் கொஞ்சம் வயதானவர்களுக்கு, இவர்களுக்கெல்லாம் போட்டி வைக்கிறார்கள். கட்டுரை போட்டி, கவிதை போட்டி, அப்புறம் இந்த இது சுதந்திர தினம், குடியரசு தினம், இது மாதிரி காலகட்டத்தில் அந்த நாள் கொண்டாடுவதற்கு கட்டுரை எழுதுகிறார்கள் மாணவர்கள். மேற்கொண்டு வரலாற்று நவீனங்களை எழுதுகிறார்கள். அவர்களுக்கு நாம் பரிசு கொடுக்க வேண்டும்.
ம்
தனிப்பட்ட அமைப்புகள் கூட கொடுக்கலாம், அதில் ஒன்றும் தவறு கிடையாது.
ம்
எல்லா அமைப்புகளும் கொடுக்கிறது. தினத்தந்தி அறக்கட்டளை, தினமணி, இது போன்ற அற செய்தித்தாள்களுடைய அறக்கட்டளைகளை வைத்து பரிசு கொடுக்கலாம். அவ்வாறு கொடுத்தால் கட்டாயம் மாணவர்கள் வந்து நாள்தோறும் நாளிதழ்களை படிப்பார்கள். அவர்களுக்கு வந்து தொகையாக கொடுப்பதை விட இந்த நூல்களாக கொடுத்தால் அது ஓய்வு நேரத்தில், சனி ஞாயிறு ஓய்வு நேரத்தில் மாணவர்கள் எல்லாம் படிப்பார்கள். மேற்கொண்டு அதில் வந்து சில பேர் வந்து கட்டுரை படிப்பார்கள், சில பேர் கவிதைகளை படிப்பார்கள், சில பேர் இப்போ தற்காலத்தில் வந்து இந்த ஊடகத்துறையில், அதாவது க கலைக்கல்லூரிகளில் வந்து காமர்ஸ் குரூப்பு, இந்த கம்ப்யூட்டர் குரூப்பெல்லாம் இருக்குது. அதை வந்து அவர்கள் படித்து அவர்கள் ஆராய்ச்சி கட்டுரைகளை கூட கொடுக்கலாம்.
ஓகே, அருமை. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி குழந்தைங்களுக்கு ஒரு பரிசு பொருளாக கொடுக்காம புக்காக கொடுத்தோம்னா அவங்க வாசிப்பு திறனை அதிகப்படுத்தலாம்னு சொல்கிறீங்க.
ம்
சரிங்க ஐயா, சின்ன வயசு குழந்தைங்களுக்கு இது ஓகே. இப்போ எங்களை மாதிரி இளைஞர்களுக்கு, இப்போ வெளியில் இருக்கிற மக்களுக்கு பொதுவாகவே புத்தகம் வாசிப்புன்றது கம்மியாக போச்சு.
சரிங்க.
அவங்க இன்னும் என்னென்ன பண்ணால் புத்தக வாசிப்பு திறனை அவங்கக்கிட்ட அதிகப்படுத்தலாம், அவங்கள எப்படி புத்தகம் படிக்க வைக்கலாம் சொல்லிடுங்க.
ஆமாம். இப்போ உயர்நிலைப்பள்ளி மாணவர்கள் மற்றும் கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லோரும் ஒவ்வொரு துறையிலேயும் வந்து வந்து படித்து நிறைய நூல்களை படித்து ஆய்வுக் கட்டுரைகளை சமர்ப்பித்தால் அந்த ஆய்வுக் கட்டுரைகளுக்கு ஒவ்வொரு பல்கலைக்கழகமும் நிதி ஒதுக்கீடு செய்து முதல் பரிசு, இரண்டாம் பரிசு, ஆறுதல் பரிசு என்று ஒவ்வொரு துறையிலையும் வணிக வணிகத்துறை, தமிழ்துறை, அப்புறம் ரசாயனத்துறை இது போன்ற கட்டுரைகளை நல்ல முறையில் யார் எழுதுகிறார்களோ அவர்களுக்கு பரிசு கொடுக்க வேண்டும். அடுத்தது மாணவர்களுக்கும் கொடுக்கலாம். இப்பொழுது தற்பொழுது வந்து தற்காலத்தில் வந்து இந்த வாசிப்பு திறனை அதிகப்படுத்துவதற்கு தமிழ்நாடு அரசு வந்து ஒவ்வொரு மாவட்டத்திலேயும் புத்தக கண்காட்சி நட நட நடத்துகிறார்கள். அந்த புத்தக கண்காட்சிக்கு எல்லோரையுமே ஆசிரியர்கள் ரொம்ப ஆர்வமாக மாணவர்களை அழைத்து செல்ல வேண்டும். அவர்களை அழைத்து சென்று அந்த புத்தக ஸ்டால்களை பூரா காட்டினால் அவர்களுக்கு ஒரு படிப்பிலே ஒரு ஆர்வம் ஏற்படும். இப்பொழுது கூட தமிழ் நம்ம தமிழக அரசு வந்து விளையாட்டுத்துறை போன்ற நல்ல விளையாட்டு வீரர்களுக்கு நிறைய ப பரிசு கொடுக்கிறது என்று கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
நம்ம
நம்முடைய மாவட்டத்தில் அடுத்த மாதம் அக்டோபர் நான்காம் தேதி முதல் புத்தக கண்காட்சி நடைபெற உள்ளது. அந்த புத்தக கண்காட்சியிலே வெளியூரிலிருந்து பல பிரசுரங்கள் வந்து புத்தகத்தை எடுத்துக்கொண்டு வருகிறார்கள். எல்லா சப்ஜெக்டும், அதாவது அறிவியல், அப்புறம் தமிழ், ஆங்கிலம் என்ற அனைத்து சப்ஜெக்ட் நூல்களும் அங்கே விற்பனை செய்ய செய்கிறார்கள். அவ்வாறு நாம் அந்த புத்தகத்தை வாங்கினால் நம்முடைய அறிவு விசாலப்படும். மேற்கொண்டு அந்தந்த நாள்தோறும் வந்து நூல் வெளியீட்டு விழா நடத்துகிறார்கள். அந்த நூல் வெளியீட்டு விழாவை ஆய்வு செய்கிறார்கள். ஆய்வு செய்து இல்லாமல் யார் நல்ல முறையில் வந்து எந்த பள்ளிக்கூடம் வந்து கட்டுரை எழுதி எழுதி கொண்டிருக்கிறார்களோ அந்த மாணவர்களுக்கெல்லாம் ஊக்கத்தொகை கொடுக்கிறார்கள். பத்திரிகை மூலமாகவும் தினமலர், தினமணி, தினத்தந்தி போன்ற பத்திரிகைகள் மூலமாகவும் அந்த மாணவர்களுடைய ஃபோட்டோக்களை போடுகிறார்கள், ஆசிரியர்களுடைய ஃபோட்டோக்களையும் போடுகிறார்கள். நிகழ்ச்சிகள் அத்தனையுமே அடுத்த நாள் வெளிவந்து விடுகிறது. இது உலகம் பூரா பரவுகிறது. மாணவர்களுக்கு ஒரு உற்சாகம் ஏற்படுகிறது. எல்லா மாணவர்களுக்கும் தொடக்கப்பள்ளியிலிருந்து கல்லூரி மாணவர்கள் எல்லோருக்குமே பரிசு கொடுக்கின்ற பொழுது அவர்கள் வந்து அந்த கல்வியின் கல்வியில் ரொம்ப ஈடுபாடு கொண்டு மேற்கொண்டு படிப்பார்கள்.
ஓகே, ரொம்ப அருமைங்கய்யா. இறுதியாக நம்ம நேயர்களுக்கு நீங்கள் சொல்ல வேண்டிய சொல்லக்கூடிய கருத்துன்னா என்ன சொல்கிறீங்க?
தற்பொழுது நிலவி வரும் இந்த இருபத்தி ஓராம் நூற்றாண்டு காலத்தில் நம்முடைய மாணவர்களும் கல்லூரி மாணவர்கள் அத்தனை பேருமே நம் நாட்டினுடைய பண்பாட்டை காக்க வேண்டும். மேற்கொண்டு அறிவு, நாலெட்ஜ் என்று சொல்லக்கூடிய இங்கிலீஷ் நாலெட்ஜு இதையெல்லாம் வளர்த்து கொள்ள வேண்டும். மேற்கொண்டு பாரதியார் சொன்னார் ஒரு ஒரு முறை, சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலை செல்வங்கள் யாவும் கொண்டு வந்து சேர்ப்பீர் என்று சொல்லியிருக்கிறார். எட்டு திக்கும் போக வேண்டும் என்றால் நாம் தமிழ் மட்டும் படித்தால் போதாது, ஆங்கிலம் படிக்க வேண்டும், பிரெஞ்சு படிக்க வேண்டும், ஜெர்மன் படிக்க வேண்டும், ஜப்பான் மொழி கற்றுக்கொள்ள வேண்டும், சீன மொழி கற்றுக்கொள்ள வேண்டும். இவ்வாறு பல மொழிகளை நாம் கற்றுக்கொண்டால்தான் அந்த நாட்டிற்கு நாம் வேலை வாய்ப்புக்கு எளிதாக செல்ல முடியும். அந்த அந்த மொழி, ஜெர்மன் மொழி, சீன மொழி, இதெல்லாம் பல்கலைக்கழகங்களே சொல்லிக் கொடுக்கிறார்கள். நம்முடைய அறிவை மேலும் மேலும் வளர்த்து கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கைக்கும் பயன்படும். அதே நேரத்தில் நம்ம பெற்றோர்களையும் நம்ம கண்காணிக்க முடியும், பாதுகாக்க முடியும். அன்னையும் பிதாவும் முன்னேறி தெய்வம் என்று கூறி நான் விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஓகேங்க. ஐயா அவர்கள் வந்து ரொம்பவே நமக்காக இவ்வளோ நேரம் எடுத்துக்கிட்டு அவர் செய்த சாதனைகளை பற்றியும் புத்தகம் வாசிப்பதை பற்றியும் வந்து சுருக்கமாகவே ரொம்பவே அருமையாக சொன்னார். ஐயா இறுதியாக ஒரு வார்த்தை சொன்னார். பாரதியார் சொன்ன மாதிரி எட்டு திக்கும் போக வேண்டும் அப்படின்னா நமக்கு எல்லா மொழியும் தெரிஞ்சிருக்கணும். தாய்மொழி நம்ம தமிழ் முக்கியமாக நமக்கு எப்பயுமே அது தெரிஞ்சிருக்கணும். அதை தவிர்த்து மற்ற மொழியும் நம்ம எல்லாம் கற்றுக்கொண்டாதான் வேலை வாய்ப்பிலையும் சரி இன்னும் பல நிறைய விஷயங்கள் தெரிஞ்சதுக்கு அது உதவியாக இருக்கும்னு சொன்னார். ஐயா அவர்களை குறிப்பிட்டது போல வருகின்ற அக்டோபர் நாலாம் தேதி முதல் நமது தருமபுரி மாவட்ட நிர்வாகம் சார்பாக மதுராபாய் சுந்தரராஜ திருமண மண்டபத்தில் வந்து புத்தக திருவிழாவானது தொடங்கவிருக்கிறது. அந்த திருவிழாவில் தினம் தினம் ஒரு ஒரு பட்டிமன்ற பேச்சாளர் ஒரு சிறப்பு நிகழ்ச்சி நடக்குது. நிறைய பலாயிரக்கணக்கான புத்தகங்கள் அங்கே வந்து வருது. ஐயா சொன்னது போல் மாணவர்கள் மட்டும் இல்லாமல் இளைஞர்கள், பொதுமக்கள், பெரியவங்க எல்லாருமே அந்த திருவிழாவுக்கு வரலாம். வந்து நம்மளால் முடிஞ்ச புத்தகத்தை வாங்கி நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். வாசிப்பு திறனை வந்து அவங்களுக்கு இப்போலேருந்தே நம்ம வளர்க்கணும் அப்படின்னு சொல்கிறது ஐயா சொன்ன கருத்துலேருந்து தெரிஞ்சுது. இவ்வளோ நேரம் பொறுமையாக நமக்காக நம்ம சேனலுக்கு வருகை புரிந்து ஐயா அவர்கள் வந்து நம்ம சேனலுக்கு நிறையவே நல்ல விஷயம் சொல்லியிருக்காரு. அதனால் அவருக்கு நம்ம சேனல் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வணக்கம்.
மேலும் ஒரு சிறப்பான நிகழ்ச்சியோடு நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஜய் ஹரி. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.